ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். சுகந்த வாசனையாக கர்த்தர் முகர்ந்தார். இந்த வருடத்தின் இறுதி மாதத்திலே இருக்கக்கூடிய நாமும் கர்த்தருக்கு தகன பலிகளையும் நன்றி பலிகளையும் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நோவாவுக்கு அறுநூறு வயதிலே ஜலப்பிரயாணம் வந்தது. அறுநூற்றி ஒரு வயதிலே தான் இந்த நோவா ஜலப்பிரயாணத்திலிருந்து மீட்கப்பட்டு அவன் வெளியே வருகிறவனாய் இருந்தான். வெளியே வந்த உடனே நோவா செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் என்னை எல்லாவற்றிற்கும் என்னை விலக்கி மீட்டார் என்று சொல்லி அவன் கர்த்தருக்கு இதோ தகன பலிகளை செலுத்துகிறான். தேவ ஜனமே, கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனை வெளியே வந்த உடனே பலுகி பெருகுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவனாக செல்லாதபடிக்கு என்னை ஆசீர்வதித்த தேவன், இந்த ஒரு வருட காலமாக பேழைக்குள் என்னை காப்பாற்றின தேவன், என்னோடு கூட இருந்த தேவன், சகல விலங்குகளுக்கும் மிருகங்களுக்கும் இதோ என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்த தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுப்பேன் என்று சொல்லி தகன பலிகளை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தரும் அதை சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொண்டாராம். ஆம் தேவ ஜனமே, இந்த வருடத்தின் இறுதி மாதத்தில் இருக்கக்கூடிய நாம் தேவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பாருங்கள். எவ்வளவோ சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நம்மை நடத்தி வந்தாரே. இதோ நாம் வேலை ஸ்தலத்திலும் வீட்டிலும் நம்முடைய சுற்று வட்டாரத்திலும் இருக்கிற எல்லா ஜனங்களாலும் வரக்கூடிய தீமைக்கு நம்மை பாதுகாத்தாரே. இயற்கை சீற்றத்திற்கு நம்மை தப்புவித்தாரே. எத்தனையோ பேரை நாம் கேள்விப்படுகிறோம், மின்னல் தாக்கி இறக்கிறார்கள் என்று சொல்லி, காற்று வீசி இதோ புயலினால் வீடு சரிந்து விழுகிறது என்று நாம் பார்க்கிறோம், பிள்ளைகள் இறந்து போகிறார்கள் என்று சொல்லி எத்தனையோ இந்த இயற்கையின் சீற்றத்தினாலே எத்தனையோ பேர் அழிந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களையும் என்னையும் கர்த்தர் பாதுகாத்தாரே. அதற்காக இந்த மாதத்தின் இறுதியிலே கர்த்தருக்கு தகன பலி செலுத்துங்கள், கர்த்தருக்கு நன்றி பலி செலுத்துங்கள். உங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு நன்றியை சொல்லி கர்த்தர் என்னை பாதுகாத்தார் என்று சொல்லி மற்றவர்களோடு கூட வெற்றியை கொண்டாடுங்கள். வருகிற வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நோவாவை ஒரு வருட காலமாக ராஜா பேழைக்குள் வைத்து பத்திரமாய் பாதுகாத்த தேவனாகிய கர்த்தாவே, எங்களையும் இந்த வருடத்திலே எல்லா இயற்கை சீற்றத்திலிருந்தும் நீர் பாதுகாத்த தேவனாய் இருக்கிறீர் ராஜா. உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. எங்கள் போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதித்து எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்தீர் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தோடு இந்த மாதத்திலே உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.